இது நல்லா இருக்குது, நல்லா ஒரு
நல்லா இருக்கு. என்ன இதுக்கு அடுத்து சொல்ல நீங்க?
இதுல சாப் இருக்குது, பீன், potatoes எல்லாம் இருக்குது. Yeah.
நீங்க சொல்லுங்க.
ஆஹா, அழகா
சொல்லுங்க. டேஸ்ட் எப்படி இருக்கு?
ஊர்ல குடித்தலுமாக இது நல்லா தான். இந்த கடற்கரையில இந்த கடற்கரை காற்றுக்கு உண்மையாக ஒரு
நீங்க
சூடும் தெரியல.
சூடம் தெரியல.
ஊதி ஊதி
அருமையான ஒரு சந்தர்ப்பம். எப்படி லைஃப்ல நாங்க இனி அனுபவிப்போமோ தெரியாது.
நல்லா சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
கடைசி அதுக்காக காப்பு கேட்காதீங்க, சாரி.
ஜீவகா கைய வச்சது நான் இல்ல எனக்கு
அப்ப ரெண்டு காப்பு செய்யணும் இப்போ. அது வேற விஷயம். அது சொல்லி கொடுத்த எனக்கு 4 காப்பு செய்யணும்.
இதை யோகனாய் செய்தோம். அருமையாக இருக்கு. உரைப்புன்றாலும் அது அவ்வளவு உரைப்பாவும் இல்லை.
அப்ப நான் முதல் சொன்னது வந்து பிள்ளை இல்லையான்னு நீங்களே அறிஞ்சு கொள்வீங்கள். நான் செய்ய எப்பவுமே பிள்ளை வர்ற இல்லை. இப்ப எல்லா சாட்சியங்களும் நீங்க பார்த்திருப்பீர்கள்.
எப்பொழுதுமே ராஜா கைய வச்சா
என்ன டைம்?
நாலாம்.
10 minutes. கம்மியாக பாருங்க, கோயிச்சு கொண்டு பாருங்க. ஊர்ல எங்கட ஊர்ல பாத்தீங்கன்னா தெரியும். அந்த என்ன என்ன எடுத்து காட்டுங்க, குதிக்கிறத எடுத்து காட்டுங்க. எப்படி ஒரு கடற்கரையில இப்படி ஒரு கூழ் கோயிச்சு கொண்டு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது
இல்ல இவ காணும் நிப்பாட்டு.
பாபைக்கும் அடுப்பு
பாவிக்க
நல்ல வேகம் வந்தது.
அதனுடைய கலர் உண்மையாவே என்ன எவ்வளவு பக்குவப்பட்டவன் செய்தாலும் கலர் வருமோ தெரியாது.
சைட்ல அந்த பீச் சைட்ல அந்த தணல் அடுப்பு அவ்வளவாக வேலை செய்யவில்லை. அதனாலதான் நான் இங்க பாபிக்கு அடுப்பு.
இருக்கட்டும்.
அருமையா இருக்கு, அருமையா இருக்கு.
நல்லா இருக்கு.
பாருங்கள்,
ஃபர்ஸ்ட் டைம்
என்னுடைய முதல் அனுபவம் இது.
நீங்களும் இல்ல
அருமையாக இருக்கு.
பரவாயில்ல, எங்கள்ட்ட தான் நீங்க முதல் அனுபவங்களை பெற்றுக் கொள்வது.
கூழ் குடிக்க இருக்கிறார்கள், எல்லாரும் ஓடி வாங்க.
எல்லா அனுபவமே அதாவது இலங்கை உணவை இலங்கையில விட இங்கிலாந்தில் தான் அதிகமா நான் வந்துட்டு டேஸ்ட் பண்ணிக்கிறேன்.
கூழ் இன்றைக்கு கூழ் குடிப்போம் வாங்க, எல்லாரும் வாங்க.
நல்லா இருக்கு.
இன்றைக்கு FATV எங்கட சுவையமுது மட்டுமில்லாமல் பிறந்த நாள் கொண்டாட்டம், கடற்கரை கொண்டாட்டம் என்று சொல்லி எல்லா 3-4 விஷயங்களும் ஒரு இடத்துல அன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
எல்லா கரவுகள்
அதோட சுவையும் சூட்டோட சேர்த்து நன்றி பாட்டி.
நன்றி. அதான் நல்லா இருக்கு. நல்லா உண்மையா அந்த ஒரு இப்படி நிகழ்ச்சி எல்லாரும் செய்யணும். FATVல இருக்கிறார்கள்.
எல்லாம்
நிகழ்ச்சியில் வரும் நிகழ்ச்சியில செய்து எல்லாரும் மனசுலையும் இடம் பிடிக்கும். உண்மையா nadamohan நான் உண்மையா வாழ்த்து செய்யணும். இப்படியான சந்தர்ப்பங்களை வெளியிடத்துக்கு கொண்டு வரதுக்கு அதுதான் எங்களுக்கு உதவி செய்யும்.
நல்லா
அதுவும் ஒரு ஒரு ஃப்ரீயாக, அதாவது ஃப்ரீ ஒரு சேனல், அதாவது ஃப்ரீ சேனல், நீங்க உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துவதற்காக ஒரு ஃப்ரீயான ஒரு சேனலை எங்களுக்காக உருவாக்கி தந்திருக்கு.
கொஞ்சம்
அதுக்காக முதல் உண்மையாக அந்த குடும்பத்துக்கு நாங்கள் முதல் நன்றி செலுத்தணும்.
கண்டென்ட். ஓகே.
திறமை உள்ளவர்கள் முன்னுக்கு வரலாம். எந்த திறமை உள்ளவர்களும் முன்னுக்கு வாரத்துக்காக ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு அமைக்க தந்திருக்கிறார். அவருக்கு முதல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அது மாத்திரமல்ல,
அடியில
உண்மையாக லிசாலன் அவர் லைன் இருக்கிறீங்களா?
சொல்லுங்க லிசா, லைன்ல இருக்கிறீங்களா?
ஆமாம், இருக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க.
உண்மையிலேயே இது வந்து இதை பார்த்து வந்து மற்ற ஆட்கள் வந்து இதை செய்ய வேணும். ஏன்னு சொன்னா இது வந்து எல்லாருக்கும் நல்ல எடுத்துக்காட்டாக அமையும். அன்பார்ச்சுனேட்லி வேலையால வந்து என்னால பங்கேற்க முடியாமல் போச்சுது. ஆனா ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா நானும் இந்த மாதிரி லைவ்ல வந்து பங்கேற்கணும் வந்து விரும்புறேன். நன்றி.
நல்லா நல்லா உண்மையா, நல்லா உண்மையா தான். நன்றி சாரன். உண்மையாக இந்த நிகழ்ச்சியை நீங்கள் ரசித்து பார்த்து கொண்டு நான் உண்மையா நான் சொல்றேன் என்னடா, நான் வீட்டில் ஆட்சியில் மகன் கடற்கரை உண்மையா பெஸ்டா ஒத்துக்கணும். கடற்கரை காத்துக்கும் உண்மையா இந்த காற்றுல நாங்கள் குடிக்கும் பொழுது இந்த கூழ் ஒரு வேற ஒரு விதத்தை இந்த வாழ்க்கையை சாப்பிட்ட பிறந்திருக்கிறோம் என்ற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங்கை கொடுக்குறோம். உண்மையாக தான் பிள்ளைகளை வந்து சின்ன பிள்ளையாவிலும் எல்லாம் இருக்கிற எங்களை பெற்றோருக்கும் எங்களோட கூட குடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு பிறகுறார். குறைப்பா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் குடிப்பார், வச்சு பாடுபடுப்பார். அப்படி அதாவது நல்ல கடற்கரையில கடல் உணவை வச்சு நாங்கள் செய்த இந்த ஒரு மகத்துவம் உண்மையாக கடல் தாய்க்கும் அவர் நன்றி செலுத்துவதாக இருக்கு. அதையும் நாங்கள் ஒரு பக்கத்தால் யோசிக்கிறோம். ஆனா நீங்க லைட்ல இருக்கிறீங்களோ?
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அப்போ ஒரு ஆனந்தம் தான் என்ன?
நல்லா இருக்கு உண்மையா தான். இப்படி ஒரு ஆனா நல்லா டேஸ்டா இருக்கு. சாரி, நீங்க வரையிலையா இருந்தாலும் பரவாயில்ல.
மயிலவன் அதை உறுதிப்படுத்துறீங்களா?
மேல சொல்லுங்க நீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் குடித்தவரையா
அதாவது முதல் முறையாக தான் நான் வந்துட்டு குடிக்கிறேன். இந்த டேஸ்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே ரொம்பவே அருமையா இருக்குது. அதாவது வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு சொல்லுவாங்க இதை சாப்பிட்டா வந்துட்டு நிறைய பசிக்கும் என்று சொல்லி. எனக்கு இதுவே போதும் போலதான் இருக்கு. இதே வந்துட்டு குடிச்சு கொண்டிருக்கலாம் இருக்குது. அதோட அந்த இறால் எனக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்குது. இறாலும் அந்த ஃபிஷ் அதே நேரம் அந்த மரவள்ளி அதுன்ற அந்த கொம்போ வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு.
அப்ப நான் சதீஷ் அவர்கள் சொன்னதை நம்புறேன். நான் என்ன சாட்சி வேணும் எங்களுக்கு. ஆனாலும் அது மிக சிறப்பாக இருக்குது. நீங்கள் செய்யும்போது ஒரு ஐடியா வந்தது. இன்னும் ஒரு முறை இந்த சமர் முடியக்கு முன்னம் நீங்கள் இதே கடல்லையே நீங்கள் தூண்டில் போட்டு மீன் பிடிச்சி அதே மீனை நீங்கள் கூழ் காய்ச்சி காட்டணும் எங்களுக்கு.
நாங்கள் ஒரு பிளான் பண்ணியிருக்கோம் நடாமன்னா. என்னென்னா FATV உங்களையும் ஒரு அழைப்பு கொடுத்து மற்ற FATV இருக்கிற அங்கத்தவரையும் ஒரு அழைப்பு கொடுத்து இந்த பீச் ஒரு இது இடம் ஒன்று இருக்கு, அதில் எல்லோரும் மீட் பண்ணுறோம்.
மீனை பிடிச்சி சமைக்க
அதாவது ஜீவாமதியக்காக அந்த ஐடியா வந்து வருது.
ஓகே.
இருக்கிற அவங்களுடைய பர்த்டே.
யாருக்கு?
ஜீவாமதி
பர்த்டே 20 65வது வயசு.
மன்னிக்கணும், அதை இடையில தவற விட்டுட்டேன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நாங்க கொண்டாட்டமே முடிஞ்சது.
நன்றி நன்றி நன்றி.
அதை சொல்லியிருந்தா நாங்க இன்றைக்கு ஒரு பெரிய வீதியில ட்ரம்ஸ் எல்லாம் அடிச்சு ஊர்வலம் கொண்டு வந்திருப்போமே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஒரு நல்ல நாள்ல சந்திச்சிருக்கிறீங்க. ஓ, நான் என்ன ஐடியா கொடுத்தேன்னா, நாங்கள் கடல்ல மீன் பிடிச்சு அந்த மீன்ல நாங்கள் சமைக்கணும்.
அப்படித்தான் ஒரு
இல்ல இல்ல, இன்னொரு ஒரு இடம் இருக்கு.
அது அது கூலா இருக்காட்டி பரவாயில்ல, கூழ் இல்லாட்டிலும் பரவாயில்ல, இன்னும் ஒரு உடன் மீன் சமையல்
இல்ல
இல்ல, அதைத்தான் நாங்க தீர்மானிச்சிருக்கிறோம்.
ஓ, தீர்மானிச்சிருக்கிறோம். அதுவும் வெகு விரைவில்
உங்களோட இருக்குது.
அமுலாகும். ஓ சரி சரி, மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
எனக்கும் ஒரு வேண்டுகோள் ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னா, அந்த கோழி புக்கை ஒரு நாளைக்கு அதை சமைக்க வேண்டும் என்று
ஆ சரி சரி, ஓம் ஓம் ஓம். கணேசினி அவருடைய அக்கா எப்படி உணர்ந்தார்?
கோழி புக்கு ஒரு
எப்படி டேஸ்டா இருக்காமா?
அக்கா சொல்லுங்க. கடைசி அக்கா இருந்திருக்கா
எப்படி எப்படி உங்களுக்கு உண்மையை சொல்ல வேணுமா? உண்மையை சொல்ல வேணும்.
வந்தது.
இல்ல, இதுல போய் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல.
ஓகே.
எதிர்பார்க்காத அளவுக்கு வீட்டை செய்யறத விட இன்னும் நல்ல சுவையா வந்திருக்குது.
சும்மா இருக்கு.
அந்த கடல் காத்துக்குள்ள சூட்டோட இதை குடிக்க அந்த கடைமல் இன்மல் எல்லாம் உடனே போற மாதிரி அவ்வளவு டேஸ்டா கிடக்குது.
ஓ ஓ ஓ
எல்லாம் நல்லா அவிஞ்சு மிரக்கறி எல்லாம் பிலாக்கோட்டை, பைத்தங்காய், மரவள்ளி கிழங்குலாம் நல்ல மசியா அவிஞ்சிருக்குது.
கரெக்டா.
நல்ல இறால் மீன் எல்லாம் நிறைய அவிஞ்சிருக்கு.
ஓகே
நல்ல டேஸ்டா இருக்குது. அளவான உரைப்பு, அளவான அந்த திக்னஸ், தடிப்பு, உரியல் மாவு தடிப்பு, அந்த உள்ளின் ஃபிளேவர் வாசம், மிளகு, மஞ்சள், செத்தல் மிளகாய், இந்த பச்சை செத்தல் மிளகாய் ஊற வச்சு அரைச்ச அந்த வாசம் எல்லாம் சேர்ந்து நல்ல அளவான உப்பு உரைப்பு குடிக்க அந்த மாதிரி கிடக்குல. பொய் சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த கலரையும் அந்த டெக்ஸ்சரையும் பார்க்கவே தெரியும்.
ஓகே.
அந்த கூழ் எப்படி தண்ணி மாதிரி இருக்கும்.
நல்ல ஒரு சமையல்காரரை பார்த்த சொல்லினேன்.
அந்த கூழ் டெக்ஸ்சரை பார்க்கவே தெரியும் அது அப்படி எவ்வளவு டேஸ்டா இருக்கும்ன்றது.
அப்போ ஓ
மற்றது மகா நல்லா நல்லா சொல்லுவா, நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவா. கேளுங்க.
செய்தது இந்த கூழ் என் மகள் ரெண்டாவது மகளுவா, அவாக்கு ஆடி கூழ் காய்ச்ச வலிக்கிறா இன்றைக்கு இனிப்பு கூழண்டா வேண்டாமம்மா, சீ ஃபுட் கூழண்டா விருப்பம் பண்ணுவா.
சொல்லுங்க.
கூழை பற்றி நடுகம் எக்ஸ்பிளைன் பண்ணா கூழண்டோடனே எக்ஸைட்டிங்கா வந்துவா சீசன்ல குடிப்போம் வந்துட்டு.
ஒருக்கா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, உண்மையா பிடிச்சுதா?
ஓ சார், நல்லா எனக்கு அது திக்கா இருக்கும். ஸோ உங்களோட வாயுடன் கோட் பண்ணணும். ஸோ டேஸ்ட் லாங்கரா இருக்கும் உங்களோட வாயுடன். அதுவும் அந்த சோறும் கொஞ்சம் தான் இருக்குது. யூஸ்வலி நான் பார்த்துட்டேன், லாட்ஸ் ஆஃப் பீப்புள் கூட சோறு போட்டுருது.
ஓ
நல்லா. ஸோ ஓ
அந்த குத்தரிசி போட்டு அவிய விட்டது கொஞ்சம் அது சோறுன்றாங்க.
அது
அப்ப அளவா இருக்குதுன்னு சொல்றீங்க.
ஓ அளவா இருக்குது.
ஆனா அம்மா சொன்ன 3 கரண்டியோட காணும் பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி, என்னண்டு?
அதுக்கு எனக்கு பயங்கர சுடுது, அந்த வாய் பயங்கர சுடுது.
சரி சரி,
நல்லா இருக்குது, அதான் திருப்பி திருப்பி சாப்பிடுறது.
ஓகே. கொஞ்சம் ஆறின உடனே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுங்க.
நாங்க கடற்கரையில இருந்து வெள்ளத்தை குடிச்சு குடிச்சிட்டு வெறும் சட்டி தான் கழுவி கொண்டு போகிறோம்.
ஓ, சின்னவாட பேர் சொல்லுங்க, உங்களோட பேர் சொல்லுங்க.
அர்ச்சனா காந்தரூபன்.
ஓகே, நீங்க உங்களோட ஜெனரேஷனுக்கு பிடிச்சாதான் இந்த ஃபுட் வந்து சக்சஸ்ஃபுல்னு சொல்லலாம். ஏன்னா பெரியாக்கள் அவ பழகிட்டுது என்ன. அதோடைய நீங்க இன்றைக்கு சொன்னதை மாமா ஏற்றுக்கொள்றேன். கட்டிக்காரு நல்லா கதைச்சிங்க அம்மா, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நன்றி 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 நன்றி. மற்ற ஆக்களும் கொஞ்சம் மாறினோன்னு வடிவா சாப்பிடுங்க. ஆனா ஊதி ஊதி குடிக்க மன்னிக்கோ, நான் சொல்ல போற வேர்டுக்கு மூக்கால ஒழுகணும்.
ஓ, நிச்சயமா நிச்சயமா.
அப்பதான் அது வேலை செய்யுதுன்னு அர்த்தம். உடனடியாவே இன்ஸ்டன்ட் ரெமெடி கன விஷயங்கள் வெளியில.
உண்மையா நல்லா தான் இருக்கு உண்மையா.
இந்த மூக்கு நல்ல சளியா இருந்தது.
இது மன்னிக்க வேண்டும், இதை நீங்க திருப்ப திருப்ப உறுதிப்படுத்துறீங்க சுவையோ சுவையோண்டோ. உண்மையாகவே இதனுடைய இப்படி நாங்க எடுக்க இந்த திக்னஸையும் இந்த கலரையும் பாக்கலே நல்ல சமையல்காரர் உடனே சொல்லுவீங்க உண்மையாவே இது டேஸ்டான ஒரு சாப்பாடு.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். ஓ ஓ ஓ.
அஸ்வினி அவர்கள் தனக்குத்தானே ஒரு சர்டிபிகேட் வாங்கி கொண்டார்கள் என்றாலும் அது உண்மை.
பரவாயில்ல. ஆனா மற்றவியிலும் அதை உறுதிப்படுத்தினபடியா நம்புறோம் நாங்கள்.
சின்ன பிள்ளைகள் கொஞ்சம் சொல்ல மாட்டேன்.
இப்போ லிஷா மயிலவன் சொன்னார் தான் ஒடியல் கோழி தான் முதல் தடவை என்று சொல்லி, இப்போ அவரும் சொல்லிட்டார். நிஷாலன் அவர் எப்படி அவர் சொன்ன அந்த விஷயத்தை நான் இடைக்குள்ள அவர் ஒடியல் கூழ் முன்னு குடிச்சிருக்கிறாரோ?
அவர் குடிச்சிருக்கிறார். ஆனா அவரு இந்த இடத்துல அப்படி ஒரு புது இடம் வந்து புது இடத்துல அப்படி ஒரு கடற்கரையில செய்யறது அவருக்கு ஒரு புதிய அதிசயம் தானும் வந்திருக்கலாம் என்று சொன்னார்.
ஆம், அந்த சூழல் முக்கியம். உண்மைதான் உண்மைதான்.
அடுத்த நிகழ்ச்சிக்கு நாங்க பிளான் போட்டபடி உங்களோட அவர்களையும் கூட்டிக்கணும்.
சரி, வெல்லுங்க. நான் நினைக்கிறேன் சுவையாமுது ஒரு நிறுவனமாக போகுது போலதான் தெரியுது எதிர்காலத்துல.
அப்படியா?
ஒரு அவுட்டோர் கேட்டர், அதாவது கோடை காலம் வந்தாலே சுவை அமுதுவின் ஞாபகம் வர வேண்டும் என்ற மாதிரி ஒரு விளம்பரம் போகும்.
உண்மையா சார்? அடுத்த நிகழ்ச்சி கட்டாயம் உங்களுக்கும் ஒரு அழைப்பு இருக்கும். டிவியில இருக்கிறவர்களுக்கும் ஒரு அழைப்பை கொடுப்போம்.
சரி சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது நீங்க சீசன் சொன்னீங்க, அதான் ஆல்ரெடி நாங்க பிளான் போட்டுட்டோம்.
ஓ,
ஜீவாக்கா சொன்னோம், அப்ப நாங்க அதை ஆல்ரெடி பிளான் போட்டுட்டோம்.
எல்லாரையும் அழைக்கிறபடியா எதிரும் புதிரும் வழங்கும் ஒரு குட்டி பொன்மாலை, சமையல் பொன்மாலையாக அதை மாற்றுவோம் நாங்கள்.
Thanks sir.
சரி, மிக்க மகிழ்ச்சி. அப்ப உங்களுடைய தொகுப்பையும் கேட்கிறோம்.
நன்றி நன்றி. உண்மையாக இந்த இடத்துல உண்மையா இந்த நேரத்துல எங்களோட ஒளி குடும்பம் வந்து இதுல எல்லாவற்றையும் பங்கு பெற்றபடியால் உண்மையாக அவர்களுக்கு நன்றி செலுத்தி, உண்மையாக FATVக்கு முதல் நன்றி செலுத்தி, அவர் நடத்தின nadamohan ஐ இப்படியா நிகழ்ச்சியில எங்களுக்கு பாரகம் எடுத்து செல்லுகிறபடியால் உண்மையாக அவருக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் உண்மையாக நல்ல ஒரு சந்தர்ப்பம், நல்ல வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் விடைபெற்று செல்கிறோம்.
நன்றி.
வளரட்டும் வளரட்டும். 70வது நிகழ்ச்சிக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். விரைவில் 75ஐ கொண்டாடுவோம்.
நன்றி. ஓ நன்றி அண்ணா, அது பெருசா கொண்டு வரோம்.
சரி, நீங்கள் திட்டமிடுகிற நிகழ்ச்சி 75ஆக கூட இருக்கலாம்.
நன்றி. ஓகே, ஓ நன்றி அண்ணா. ஓ ரைட், நன்றி அண்ணா.
நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம் வணக்கம், நன்றி.
நன்றி, வணக்கம்.
நான்.